Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் ஸ்வயநலமாகாது. தன்னை மட்டும் கடை தேற்றிக் கொள்வது சுயநலமில்லையா என்று கேட்டால் இல்லவே இல்லை. ஸ்வயம் என்பது எது? நீ ஒரு ஜீவன் என்று வைத்துக்கொண்டு அதற்காக பொன்னும் பொருளும் இன்னும் பதவி பட்டம் முதலானதுகளும் சேர்த்து கொள்வதே குறியாய் இருப்பதுதான் சுயநலம். இது கூடவே கூடாதுதான். இதிலெல்லாம் பிறருக்கு தியாகமாக விட்டு கொடுக்க வேண்டியதுதான். ஆனால் நீ ஆத்மாவாக மட்டும் இருந்து கொண்டு சும்மா இருக்கிறாய் என்கிற போதோ ஸ்வயம் பரம் என்று சொல்லிக்கொள்ள எதுவுமே இல்லை. நான் நான் என்கிற ஜீவ பாவம் தானே ஸ்வயம் என்பது. அந்த ஸ்வயமே போய்விடும் இடத்தில் ஸ்வயநலம் எங்கே இருந்து வரும்? சத்தியமாகவும் நித்தியமாகவும் உள்ள ஒன்றே ஒன்றான நிலையில் ஸ்வயம் என்பது செத்தே போய்விடுவதாக இருக்க அதை ஸ்வயநலன் பேணுவது என்றால் சிரிப்புத்தான் வருகிறது. சும்மா இருக்க முடியாத வரையில் காரியம் பண்ண வேண்டியதுதான். ஆத்மாவாக அப்படியே சும்மா இருந்து கொண்டிருக்க நம்மால் முடியவில்லை என்றால் ஏன்? நிறைய தப்பு காரியம் பண்ணித்தான் ஆத்மாவை தெரிந்து கொள்ள முடியாதபடி திரை போட்டு கொண்டிருக்கிறோம். அதனால் இப்போது திரையை கிழிப்பதான காரியம் நல்ல காரியம், சாஸ்திரோக்தமான காரியம் பண்ணித்தானாக வேண்டும். சாஸ்திரோக்தமான கர்மானுஷ்டானங்கள் அவரவராலும் முடிந்த மட்டும் பரோபகாரம், ஜீவ காருண்ய பணிகள் எல்லாம் பண்ணி பண்ணித்தான் திரை கிழிபட வேண்டும். ஆனால் திரை பாட்டுக்கு இருந்து கொண்டே இருக்கட்டும், நான் பாட்டுக்கு இருட்டிலேயே நல்லது பண்ணி கொண்டே இருப்பேன் என்றால் அது புத்திசாலித்தனமும் இல்லை, ஈஸ்வரனுக்கு பிரீத்தியும் ஆகாது. உத்தரேத் ஆத்மனா ஆத்மானம், உன் ஆத்மாவை உசத்திக்கொள்ள கடை தேற்றிக்கொள்ள நீயே பண்ண முடிந்த முயற்சியெல்லாம் பண்ணு. ந ஆத்மானம் அவசாதையேத், உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. ஞானத்துக்கு உயராமல் கர்மாவிலேயே தான் இருப்பேன் என்று பிடிவாதம் பிடிக்காதே. உன்னை கடை தேற்றிக்கொள்ள நீ எப்போது பாடுபடுகிறாயோ அப்போதுதான் நீ உனக்கே உற்ற உறவுக்காரனாக இருக்கிறாய். ஆத்மா ஏவகி ஆத்மனோ பந்து. அப்படி பாடுபட மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்தால் ஆத்ம ஏவ ரிபு ஆத்மன, உனக்கு நீயே பரம சத்துருவாக ஆகிவிடுகிறாய் என்பதுதான் பகவான் வாக்கு. அதனால் என் ஆத்மா என்ன வேண்டுமானாலும் ஆகட்டும், நான் ஊருக்குத்தான் நல்லது பண்ணுவேன் என்று சொல்லிக்கொண்டு நல்லதாகத்தான் நடக்கும் என்று நிச்சயமாக சொல்ல முடியாத பிரயாசைகளில் முடிவு அவன் கையிலேயே இருக்கும். பிரயாசைகளில் அப்படியே நல்லதாக நடந்தாலும் இந்த மாயாலோகத்தை தான் சேர்ந்த விஷயங்களில் போய்கொண்டே இருப்பது அவனுக்கு பிரீத்தியாயிருக்காது. உனக்கும் அது முடிவான நல்லதாக ஆகாது. பின்னே சில மகான்கள் கூட இப்படி தன்னுடைய மோட்ச இன்பத்தையும் துறந்து உலகப்பணியே செய்ய விரும்புவதாக சொல்லியிருக்கிறார்களே என்றால் அது சுயநலமே பேணி கர்மாவை ஜாஸ்தியாக்கி கொள்ளும் நமக்கு ஆரம்ப நிலைகளில் பரோபகாரம், தொண்டு முதலியவற்றில் ஈடுபாட்டை உண்டாக்கி கொடுப்பதற்கு தூண்டுகோலாகத்தான் அவர்கள் மோட்சானந்தத்தையே சாக்ரிஃபைஸ் பண்ண தயாராக இருக்கிறார்கள் என்றால் தான் நாமும் இந்த லோகத்தின் அல்ப ஆனந்தங்களுக்காகவே பிறர் நலனை கெடுத்தும் ஸ்வயநலமாக பண்ணுபவைகளை சாக்ரிஃபைஸ் செய்து பார்க்கலாம் என்ற நல்லறிவு தோன்றும். ஸ்வய மோட்சத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணும் அளவுக்கு பரோபகாரத்தை உயர்த்தி சொன்ன மகான்கள் சிலர் இருக்கிறார்கள் என்றால் எதிர்வெட்டாக எத்தனையோ பரோபகாரம் பொதுநலப்பணி என்று செய்த பெரியவர்களில் சிலர் அப்புறம் இதெல்லாம் என்ன மாயை என்று தூக்கி போட்டுவிட்டு ஏகாந்தத்திலே உட்கார்ந்து விட்டார்கள் என்றும் பார்க்கிறோம். ஆக நம்முடைய நிலையில் திரைக்கு இந்தண்டை இருட்டிலேயே காரியங்கள் பண்ணிக்கொண்டு போக வேண்டியதுதான் என்றாலும் திரை கிழிந்து விலகுவதற்காக தான் செய்வதெல்லாம் என்ற பிரக்ஞை மறந்து போகக்கூடாது. அது கொஞ்சம் கொஞ்சம் கிழிந்து விலகி ஞான பிரகாசம் வர ஆரம்பிக்கும் போது காரியம் முடிந்து பேசாமல் அந்த வெளிச்சத்தில் அப்படியே ஆனந்தமாக உட்கார்ந்திருக்க முடியதே முறை என்றுதான் இருக்கணுமே தவிர நான் தான் உபகாரம் பண்ணுகிறேனாக்கும், அதை விடாமல் பண்ணிக்கொண்டேதான் இருப்பேன் என்று மறுபடி ஈகோ திரையை இழுத்துவிட்டு கொண்டு இருட்டிலேயே மூழ்கி போகக்கூடாது. கொஞ்சம் அந்த ஞான ரட்சுமிகள் இந்த பக்கம் வர ஆரம்பிக்கும் போது காரிய ஆசையை கட்டுப்படுத்தி கொள்ள ஆரம்பிக்க வேண்டும். இத்தனாம் பெரிய லோகத்தில் கோடானு கோடி பிராணிகளும் கர்மாப்படிதான் அனுபவிக்க வேண்டுமென்று இருக்கும்போது நாம் செய்யக்கூடிய சேவையெல்லாம் அல்பத்திலும் அல்பம்தான், இது இல்லாமல் ஒன்றும் நடக்காது என்று அகம்பாவப்பட்டு கொண்டு நமக்கு அவன் அளிக்கக்கூடிய பரம ஸ்ரேயஸுக்கு திரை போட்டு கொள்ளாமல் இருப்போம். பிளான் போட்டுக்கொண்டு நாமாக ஒன்றும் செய்யாமல் சும்மா இருந்து கொண்டிருப்போம்.
அது அது எந்தெந்த வழியில் போகிறதோ அந்தந்த வழியில் போகட்டும், நடக்கிறது நடக்கட்டும், அதுதான் ஈஸ்வர சங்கல்பம் என்று விட்டுவிட்டு இருப்போம் என்பதாக விலகி போகும் மனோபாவத்தை அப்போது வளர்த்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் தள்ளிவிட்டு ஆத்மாவையே பிடித்து கொள்ளும் தியான விசாராதிகளை தீவிரமாக அனுஷ்டிக்க முயல வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து சும்மா இருப்பதாலும் லோகோபகாரம். சும்மா இருந்து கொண்டிருக்கிற ஞானியால் லோகத்துக்கு உபகாரம் இல்லை என்று சொல்வது கூட தப்புத்தான். அப்படி சில பேர் இருப்பதால் தான் மற்றவர்களுக்கும் அந்த ஞானிகளுடைய சாந்தியையும் ஆனந்தத்தையும் பார்த்து தாங்களும் சன காலமாவது மனசடங்கி இருக்கிற உயர்ந்த அனுபவம் கிடைக்கிறது. நேரே ஒரு ஞானியை பார்க்கும்போதுதான் அவனுடைய சந்நிதி விசேஷத்தால் நமக்கும் இப்படியொரு விச்ராந்தி கிடைக்கிறது என்றில்லை. சுகபிரம்மம், ஜடபரத, சதாசிவ பிரம்மேந்திரால் போன்ற சும்மா இருந்தவர்களை பற்றி படிக்கும்போதும் கேட்கும் போதும் கூட தன்னால் நம்முடைய சஞ்சல மனசையும் ஒரு பெரிய சாந்தி வந்து கொஞ்சம் கவ்விக்கொள்கிறது. சாப்பாடு போடுவது, மருந்து போடுவது, பணம் காசு கொடுப்பது முதலிய எல்லாவற்றையும் விட இதை சார்ந்த உபகாரம்தான் பெரிய உபகாரம். அது மாத்திரமில்லாமல் இப்படிப்பட்ட ஞானிகளின் மூலமாகவே ஈஸ்வரன் தன்னுடைய அனுக்கிரகத்தை வெளிப்படுத்தி லோக விஷயமாகவே ஜனங்களுக்கு உள்ள சிரமங்களை கூட தீர்த்தும் பரோபகாரம் நடக்கச் செய்கிறான். ஆனாலும் அவன் ஞானி என்னவோ தான் உபசரிப்பதாக நினைக்காமல் சும்மா நிலையிலேயே தான் ஊறி போய் கிடப்பான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம். Thank you.